அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Porkalam. Karthigai மாதம் 3வது வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமியை எந்த ஒரு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும் என்பதை தான் பார்க்க போகிறோம். வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் அப்படின்ற எண்ணம் எல்லாருக்குமே மனசில் உண்டு. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமியை மனதார நினைத்து பூஜை அறையில் பூஜிக்க வேண்டும். அப்போ தான் நிச்சயமாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் விலகும். குடும்பத்தில் இருப்பவர்களுடைய வாழ்க்கையில் அசுர வேகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அந்த வகையில் வரவிருக்கும் கார்த்திகை மாதம் 3வது வெள்ளிக்கிழமையன்று பூஜை அறையில் மகாலட்சுமிக்கு வசியம் செய்ய ஏற்ற வேண்டிய ஒரு தீபத்தை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதில் வரக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தால்தான் இந்த வசிய தீபம் எப்படி ஏற்றுவது அப்படின்றத நீங்கள் தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ளலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமைகளில் பெண்கள் அதிகாலையில் எழுந்து குளித்து தூய ஆடை அணிந்து கொண்டு பூஜை அறையில் விளக்கேற்றி விரதமிருந்து வழிபடுவது வழக்கம். அதனால் நீங்கள் கார்த்திகை மாதம் 3வது வெள்ளிக்கிழமை அன்றைக்கும் எப்போதும் போல் நீங்கள் விரதத்தை கடைபிடிக்கலாம். மகாலட்சுமியின் பூஜை அறையில் உள்ள மகாலட்சுமியின் படத்திற்கு அல்லது சிலைக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து வாசனை மிக்க பூக்களால் அலங்கரிக்கணும். மல்லிப்பூ, முல்லைப்பூ, ஜாதிப்பூ, பன்னீர் ரோஜா இதெல்லாம் வாங்கி வச்சு நீங்கள் படத்தையும் சிலைகளையும் அலங்கரிக்கலாம். தாமரை பூ வைத்தால் மிகச்சிறந்த பலன்களை தரும். மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்தமான வசியம் செய்யக்கூடிய இன்னொரு பூவும் இருக்குது, அதுதான் மருக்கொழுந்து. பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த பூவிலிருந்து வரக்கூடிய வாசத்திற்கு மகாலட்சுமியை ஈர்க்கும் சக்தி உண்டு. பூக்கார்கிட்ட, உங்களுக்கு தெரிந்த பூக்கார்கிட்ட போயிட்டு முன்னாலே சொல்லி வச்சுடுங்க, மருக்கொழுந்து கொண்டு வர சொல்லி. அதை முன்னாலே நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிர ஹோரை இருக்கு இல்லையா, காலையில் 6லேருந்து 7, மதியம் 1லேருந்து 2, இரவு 8லேருந்து 9, அதிகாலையில் 6லேருந்து 7 மணிக்குள்ள இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபடணும். இந்த தீபம் ஏற்ற உங்களுக்கு தேவையானது ஒரு மண் அகல் விளக்கு. இது புதிய அகல் விளக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை உங்கள்கிட்ட ஏற்கனவே மண் அகல் விளக்கு இருந்தால் அதையும் நீங்கள் சுத்தப்படுத்தி பயன்படுத்திக்கலாம். சுத்தமான நெய், கொஞ்சம் பச்சை கற்பூரம், பஞ்சு திரி இருந்தால் இதுவே போதும். மகாலட்சுமி தாயாருக்கு முன்னால் இந்த மண் அகல் விளக்கிற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு பச்சை கற்பூரத்தை நுணுக்கி போட்டு தீபம் ஏற்றினாலே மகாலட்சுமி வசியமாகிடுவாங்க. அந்த தீபச் சுடரில் உங்களுக்கு காட்சி கொடுப்பாள். நிச்சயமாக உங்கள் மனதில் நம்பிக்கையோடு இந்த விளக்கை ஏற்றினால் மகாலட்சுமியை அந்த தீபச் சுடரில் உங்களால் காண முடியும்.
நம்பிக்கை இருந்தால் இந்த தீபத்தை கண்டிப்பாக ஏற்றி வழிபாடு செய்யுங்க. தவறாமல் உங்கள் வீட்டு மகாலட்சுமியுடைய திருவுருவப் படத்திற்கு வெள்ளிக்கிழமையில் வாசனை மிக்க பூக்களால் அலங்கரியுங்க. இப்போ மகாலட்சுமியினுடைய அந்த மகாலட்சுமியுடைய படத்திற்கும் தீபத்திற்கும் முன்னாலையும் நீங்கள் உட்காந்துக்கிட்டு சுத்தமான குங்குமத்தால் இந்த மந்திரத்தை குறைந்தது 11 முறை இல்லை 16 முறை, உங்களால் முடிஞ்சதுன்னா 108 முறை குங்கும அர்ச்சனை செய்து வழிபடலாம். கூற வேண்டிய மந்திரம் மகாலட்சுமியினுடைய மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் க்ளீம் மகாலட்சுமி மகாலட்சுமி ஏ ஏஹி ஏ ஏஹி சர்வ சௌபாக்கியம் மேதேஹி ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை 11 முறை அல்லது 16 முறை உங்களால் முடிஞ்சதுன்னா 108 முறை கூறி குங்கும அர்ச்சனை செய்து நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் அசுர வேகத்தில் முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். அதனால் முழு நம்பிக்கையோடு இந்த தீபத்தை ஏற்றி வைத்து வருகின்ற கார்த்திகை மாதம் 3வது வெள்ளிக்கிழமையன்று இந்த வசிய தீபத்தை ஏற்றி அனைவரும் மகாலட்சுமியின் பரிபூர்ண அருளையையும் ஆசியையும் பெறலாம். வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிரஹோரை 6லேருந்து 7 மணிக்குள்ள விளக்கேற்ற முடியாதவர்கள் உங்களால் முடிஞ்சதுன்னா மதியம் 1லேருந்து 2க்குள்ளே விளக்கேற்றுங்க. அதுவும் முடியாது அப்படின்றவங்க இரவு வரக்கூடிய சுக்கிரஹோரையான 8லிருந்து 9 மணிக்குள்ள தவறாமல் நீங்கள் மகாலட்சுமியினுடைய இந்த வசிய தீபத்தை ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு மகாலட்சுமியினுடைய பரிபூர்ண அருளும் ஆசியும் கிடைக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையில் அசுர வேகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நீங்கள் மகிழ்ச்சியான வளமான செல்வமிக்க வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு நம்பிக்கையோடு இந்த தீபத்தை ஏற்றி வழிபடிங்க. அதனால் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய 3வது வெள்ளிக்கிழமையை தவற விடாதீர்கள். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.